இல்லைனா கிடைச்ச வேலைக்கு போய் தானே ஆகணும். நம்ம நிலைமை அந்த மாதிரி இருக்குது, என்ன பண்ணுறது?
ஹாய்டா மச்சான்.
வாடா மச்சான், நான் இந்த பக்கம்.
கலெக்ஷன் வந்தேன் மச்சான்.
ஓ அப்படியா?
சரி போயிட்டு வந்துடுறேன்.
சரி மச்சான் போயிட்டு வா. இதோ போகிறானே என் ஃப்ரெண்டு, காலேஜ்லேயே ஃபஸ்ட்டு, மேற்கொண்டு படிக்கணும்னு ஆசை, கையில் காசு இல்லை, வீட்டு சுச்சுவேஷன் சரியில்லை, என்ன பண்ணுறது?
ம்.
கிடைச்ச வேலைக்கு போய் தான் ஆகணும்.
சரி மச்சான் பார்க்கலாம்.
ம் பாய் மச்சான். இவ்வளோ ஏன்டா, நானே கிடைச்ச வேலைக்கு தான் போயிட்டுருக்கேன். எங்கள் அம்மா கால் பண்ணுறாங்க, என்ன பேசுகிறாங்க நீயே கேளாம். ஆ ஹலோ அம்மா.
கண்ணே, மருந்து மாத்திரை வாங்கிறதுக்கு காசு வேணும், அமுச்சு விட்றியாம்மா?
ம் அனுப்புகிறோம்மா. ம் இந்த கிடைச்ச வேலை மட்டும் இல்லைன்னா என் குடும்பமே அவ்வளோதான் மச்சான்.
சரி மச்சான், நானும் வேறு எதனா வேலை ட்ரை பண்ணுறேன்.